அன்புக்குரியவர்களே, நம்பிக்கை என்பது ஒரு சொல் அல்ல, மாறாக அற்புதங்களை கட்டவிழ்க்கும் வல்லமை. இருள் சூழ்ந்தாலும் வழி தெரியாவிட்டாலும் நம்பினவர்கள் கைவிட்டாலும் எனக்கு என் தேவன் வழியும் ஒளியுமாய் இருப்பார் என்று அறிக்கையிட வைப்பது நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை உயிரற்ற உடல் போன்றது. எல்லாம் முடிந்து விட்டது என்கிற நிலையில் நம்பிக்கை சொல்லும், இது முடிவல்ல ஆரம்பம் என்று. நம்பிக்கை உடையவர்களுக்கு தடை கூட திசை காட்டும். திருப்பாடல்கள் 27ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? எங்கள் அன்பு ஆண்டவரே, நம்பிக்கை இல்லா மனநிலை எங்களுக்கு இல்லாமல் போவதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.